Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Villupuram மாவட்டம் செஞ்சி சுற்றுவட்டார பகுதிகளில் பெரும்பாலான விவசாயிகள் நெல், கரும்பு, மணிலா, உளுந்து, தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு போன்றவற்றை சாகுபடி செய்து வந்தனர். அவற்றிற்கு உரிய விலை கிடைக்காத நிலையில் செஞ்சி, வல்லம் உள்ளிட்ட பகுதி விவசாயிகள் அவுரி பயிரிடுவதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். முன்னூறு ஏக்கருக்கும் மேல் அவுரி பயிரிடப்பட்டுள்ள நிலையில் ஏக்கருக்கு முப்பது முதல் நாற்பதாயிரம் ரூபாய் வரை செலவு செய்வதாக விவசாயிகள் கூறுகின்றனர். தற்போது அவுரி விலை வீழ்ச்சியடைந்திருப்பதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். ஒரு கிலோ நூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனையான அவுரி தற்போது ஐம்பது ரூபாய் மட்டுமே விலை போவதால் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறுகின்றனர்.
இந்த கொள்முதல் விலையை ஏன் இவ்வளவு ஐம்பது ரூபாய்க்கு குறைத்து வாங்கி விவசாயிகளை நஷ்டத்தில் செய்கிறீர்கள் என்கின்ற ஒரு ஆய்வை மேற்கொண்டால் இதற்கு ஒரு நிரந்தரமான விலை கிடைக்கும். ஆனால் வியாபாரிகள் எங்களிடம் வாங்குபவர்கள் குறைத்த விலையிலே வாங்குகிறார்கள் என்கின்ற ஒரு கருத்தை அவர்கள் பதிவு செய்தாலும் கூட எந்த ஒரு வியாபாரியும் லாபம் இல்லாமல் ஒரு தொழிலை செய்ய போவது கிடையாது. எல்லா இழப்புகளும் விவசாயிகளுக்கு மட்டும் செல்கிறதை தவிர யாரும் எந்த விவச எந்த வியாபாரியும் அவர்கள் நஷ்டமடைந்து ஒரு தொழில் செய்வது கிடையாது.
அவுரி தழைகள், கலர் சாயங்கள், ஹேர் டை போன்ற பொருட்கள் தயாரிக்க தேவைப்படுவதால் இடைத்தரகர்கள் குறைந்த விலைக்கு வாங்கிச் சென்று தனியார் நிறுவனங்களிடம் அதிக விலைக்கு விற்பனை செய்து லாபம் ஈட்டுவதாக குற்றஞ்சாட்டுகின்றனர்.
எங்கள் விவசாய பகுதியில் வந்து இதை மட்டும்தான் வாழ்வாதாரமாக வச்சுன்னு இருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த அவுரி அடிக்கிறதுலேயே பிரச்சனை இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா எங்கள் பகுதியில் உலர்காலமும் இல்லை. உலர்காலத்தில் வந்து எல்லா விவசாயிகளும் பயன்பட முடியாது. அதனால் இந்த உள்ளே வழியை விட்டுட்டு உள்ளே இருக்கிற விவசாயிகளுக்கு ஒரு ஒரு விவசாயிக்கும் அவுரி வச்சிருக்கிற விவசாயிகளுக்கு கள ஆய்வு பண்ணி நல்ல ஒரு தரமான தார்பாயை கொடுக்குமாறு பணி விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கிறேன் பாருங்க. அதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த நடுத்தரங்களை கூட்டு ஒன்றா பேசி நூறுலேருந்து நூற்றி அறுபது ரூபா நிரந்தரம் பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா இந்த விவசாயிகள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு கேட்டு.
அவுரி தழை பயிரிட உலர்களம் அமைக்கவும் தார்ப்பாய் வழங்கவும் விவசாய உபகரணங்களை மானிய விலையில் வழங்கவும் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நேரடி அவுரி கொள்முதல் செய்ய வேண்டும் என்றும் விவசாயிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடி மாட்டு விலைன்னு சொல்லுவாங்க பாருங்க கிராமத்தில் பேச்சில். அது போல் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ஆரம்பத்தில் இருந்த விலை அப்படியே டவுன் ஆகி நூறாச்சு, எண்பதாச்சு. இப்போ ரேட் வந்து இன்னைக்கு ப்ரெசென்ட் ரேட்டு ஐம்பது ரூபா கிலோங்க. இதில் வந்து விவசாயம் நாங்கள் என்ன பண்ண முடியும்? இப்போ நீங்கள் ஒரு ஏக்கர் வந்து விவசாயம் பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் எட்டு டு பத்து கிலோ அவுரி விதை வேணுங்க. இந்த விவசாயத்தில் வந்து அவுரி வந்து குறைந்தபட்சம் இப்போ அரசாங்கம் பார்த்தீங்கன்னா நெல், கோதுமை எல்லாமே, கரும்பு எல்லாத்துக்கும் ஒரு அடிப்படை ஆதார விலை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த ஆதார விலை என்னோட நான் விவசாயின்ற முறையில் சொல்கிறதுக்கு என்ன அப்படின்னா குறைந்தபட்சம் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஒரு கிலோவுக்கு ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா விவசாயிகளுக்கு நஷ்டம் இல்லாமல் இருக்கும். அந்த விவசாயம் தொழில் வந்து நலிவடையாமல் நல்லா டெவலப் ஆகும்.
மாவட்ட நிர்வாகமும் வேளாண்மை துறையும் அவுரி பயிருக்கு ஒரு உரிய விலையை நிர்ணயித்துக் கொடுக்க வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த அவுரி விவசாயிகளுடைய கோரிக்கை. Tamil Janam செய்திகளுக்காக villupuram மாவட்டம் செஞ்சி செய்தியாளர் ஜி இ சிவராமன்.